Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள். ஒருவரின் பிறந்த ஜாதகத்தில் காலபுருஷனுக்கு ஆறாம் பாவமான கன்னியில் குரு பகவான் பயணம் செய்யும் போது கடன் வாங்கக்கூடாது. குரு பகவான் எந்த வீட்டில் அமர்ந்தாலும் அந்த வீட்டை வளர்த்து விடுவார். ராகு, கேது ஆகிய சர்ப்ப கிரகங்களுடன் குரு சேர்ந்து நிற்கும் போது புதிய கடன்கள் வாங்கவோ அல்லது கடனை முயற்சிக்கவோ செய்யக்கூடாது. கடன் தொகை தங்களுக்கு திரும்ப வராமல் தவிக்கும் நபர்கள் சில பரிகாரங்களை செய்வதால் மிக விரைவிலேயே அவர்கள் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க செய்யும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் பைரவர் சன்னதிக்கு சென்று வெள்ளை துணியில் 27 கருப்பு மிளகுகளை முடிந்து ஒரு மண் அகல் விளக்கில் அந்த முடிச்சை திரியாக வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி பைரவரை வழிபட வேண்டும். தீபம் ஏற்றிய பின்னர் தீபத்தை சுற்றி குங்குமத்தை போட வேண்டும். 3 வாரங்களுக்கு இதை செய்ய வேண்டும். நீங்கள் கொடுத்த பணம், பிறர் உங்களை ஏமாற்றி கடனாக வாங்கிய பணம் ஆகிய அனைத்தும் மீண்டும் உங்களிடம் வந்து சேரும். கல்வுப்பு, வெந்தயம், கருப்பு எள் மூன்றையும் நன்றாக அரைத்து தூய்மையான வெள்ளை துணியில் கட்டி அதனை நம்முடைய வீட்டில் கன்னி மூலையில் தென்மேற்கு மூலையில் வைத்துவிட வேண்டும். இப்படி செய்தால் பணம் திரும்ப கிடைக்கும் என்று நம்பிக்கை உள்ளது. கும்பகோணத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் திருவாரூர் செல்லும் வழியில் திருச்சேறை உடையார் கோவில் உள்ளது. இங்கு தனி சன்னதியில் சிவபெருமான் ருண விமோச்சனராய் அருள்பாலிக்கிறார். இது கடன் நிவர்த்தி செய்யும் திருத்தலமாகும். இவர் கடன் நிவர்த்தீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார்.